பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தை வந்து ஏற்றுக்கிட்டாதான் வந்து காசு அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் பேசினது எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருந்தது டிஎம்கேல இருக்கிறவங்களுக்குலாம். முதல்ல இதை வந்து நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கல, முதலமைச்சர் வந்து ரொம்ப கடுமையாக வந்து நிதியை தர முடியுமா முடியாதான்ற அளவுக்கு வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு இனிமே எப்படி கையாள போகுது?
அதாவது இந்த மண்ணுடைய ஆடியோ வரல,
சொல்லுங்க சார், நீங்க பேசுறது தெளிவா இருக்கு, பேசுங்க.
இந்த மண்ணோட சாபம் என்ன தெரியுமா? இந்த ஓம் பிரகாஷ் மாதிரி ஆட்கள் தான் இந்த மண்ணுடைய சாபமே, மிகப்பெரிய சாபம். அதாவது ஒரு RSS தலைவர் வந்து மராட்டிய மாநிலத்துல வந்து மராட்டியம் முக்கியம் இல்ல அப்படின்னு பேசுறாரு.
ம் ம்
அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு மராட்டியம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுறாரு. ஓம் பிரகாஷ் அதை கடந்து போயிடலான்னு பேசுறாரு. ஓம் பிரகாஷ் வந்து பிஜேபி காரா RSS காரா யாரு அவரு? முதல்ல அரசியல் விமர்சகரா? அப்படியே நல்லா சூப்பரா முட்டை கொடுக்குறாரு சார் அவரு. அதை கடந்து விட்டுருங்க, அதை அடுத்த லைனுக்கு வாங்க. என்ன அடுத்த லைனுக்கு வர்றது? எங்க நாகரிகத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. எங்களுக்கு நீங்க நாகரிகத்தை பத்தி சொல்லி தரீங்க. உங்களுக்கு என்ன முதல்ல நாகரிகம் இருக்கு? நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். பதில் சொல்ல முடியல பதவி விட்டு வெளியில போகணும். அதை விட்டுட்டு பதவியில இருக்கோம், நாம என்ன வேணா பேசலாம், நமக்கு வாய் இருக்குதுலாம் பேசக்கூடாது. தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு தெரியல. தமிழ்நாடுனா என்ன, தமிழ்நாட்டு மக்கள்னா யாரு, இருமொழி கொள்கைனா என்ன, எத்தனை பேர் செத்து இந்த மண்ணை வந்து காப்பாத்திருக்காங்க, இந்த மொழியை காப்பாத்திருக்காங்கன்ட்டு திமுக கொடுத்த அழுத்தத்தாலதான் அன்னைக்கு நேரு அவர்கள் இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புற வரைக்கும் ஆங்கில இணைப்பு மொழியா இருக்குன்னு சொன்னாங்க. தம்பிக்கு தயவு செஞ்சு வரலாறு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பேசுறாரு தம்பி அவர்கள். நான் சொல்றேன், முதலாம் நூற்றாண்டுல தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டுல சங்க இலக்கியம், மூணாம் நூற்றாண்டுல திருவாசகம், நான்காம் நூற்றாண்டுல ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டுல பெருங்காவை, ஆறாம் நூற்றாண்டுல கல்லாடம், ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுல தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டுல பக்தி பாசுரங்கள், 10ஆம் நூற்றாண்டுல சீவக சிந்தாமணி, 11ஆம் நூற்றாண்டுல பெரிய புராணம், 12ஆம் நூற்றாண்டுல கந்த புராணம், 13ஆம் நூற்றாண்டுல சிவஞான போதம், 15ஆம் நூற்றாண்டுல தல புராணம், வில்லி பாரதம், திருவிளையாடல் புராணம் 16ஆம் நூற்றாண்டு, தேம்பாவணி சீறா புராணம் 17ஆம் நூற்றாண்டு, தாயுமானவரோட சுவாமி பாடல்கள் கவிதை 18ஆம் நூற்றாண்டு, திருவருட்பா வள்ளலார் பாடியது 19ஆம் நூற்றாண்டு, பாரதியார் பாடல் 20ஆம் நூற்றாண்டு. இவ்வளவு வரலாறோடு நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இரும்பு காலங்கள் நீங்க சொல்றதுக்கு கடந்து இன்னைக்கு 4500 வருஷத்துக்கு முன்பே தமிழை வந்து இரும்பு பயன்படுத்திருக்கான்னு ஒரு நிரூபிச்சிருக்கோம். எங்களுக்கு நீங்க நாகரிகத்தை சொல்லி கொடுக்குறீங்க.
ம்
அப்படியே போற போக்குல சார் வந்து ஒரு லெட்டர் குடுத்துட்டாங்களா, ஒரு உடனே ஒரு லெட்டர்ல ஏத்துக்கிட்டாங்களா? யாருங்க ஏத்துக்கிட்டது? அந்த லெட்டரை முழுசா படிக்க சொல்லுங்க அவரை.
ம் இல்ல அவதான் சொல்றாங்க.
நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா எங்க குழு கொடுத்த அறிக்கைக்கு அப்புறம் ஏத்துக்கிறோம்னு நாங்க சொன்னோம்.
இல்ல இல்ல, very very keen to establish, very keen to எஸ்டாப்ளிஷ்னு நாங்கள் அதில் வந்து அதில் போட்டு பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
சரி, வார்த்தைய வந்து துண்டு இல்ல, நெறியாளருக்கு வந்து ஒரு விஷயம், வார்த்தையை துண்டு துண்டா படிச்சா ஒரு அர்த்தமா தான் வரும்.
ம் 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 ம்
முழுசா படிச்சு பார்க்கணும். துண்டு துண்டா படிச்சா அப்படிதான் அவருக்கு தெரியும். ஏன்னா பிஜேபி RSS நண்பர்களுக்கு என்ன பிரச்சனைனா, WhatsAppல யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சிருவாங்க, அதை அப்படியே பார்த்துட்டு வந்து வாந்தி எடுத்துட வேண்டியது.
சரி. ம் ம் ம்
இன்னைக்கு எல்லாத்துலயும் ட்வீட் பண்ணிருக்காரு முதலமைச்சர், அவர் என்ன லெட்டர் அனுப்பிச்சாங்கன்றத அதை ஏன் படிக்கலையா தம்பி அவர்கள்?
ம் ம் இல்லை
அதுக்கு ரிட்டர்ன் என்ன ரிப்ளை எழுதிருக்காங்கன்னு சொல்லி WhatsAppல பண்ணிருக்காங்க, இன்ஸ்டால பதிவு பண்ணிருக்கோம், ட்விட்டர்ல பதிவு பண்ணிருக்கோம், Facebookல எல்லாத்துலயும் பதிவு பண்ணிருக்கோம். நீங்க கொடுத்த லெட்டர், நாங்க கொடுத்த லெட்டரையும்.
இல்லை, அதுக்கு முன்னாடி முன்னாள் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா எழுதின லெட்டர் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்றாங்க. நாங்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதனால நிதியை கொடுங்கன்னு கேட்டதா அந்த லெட்டர்ல சொல்றாங்க.
அதுதான் சகோதரர் நான் சொன்ன வார்த்தையாதான், அதை நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா எங்க குழுவோட அறிக்கையின் பிறகு
ம்
நீங்க துண்டா அதை ஏத்துக்க தயாரா இருக்கிறோம் அது அப்படின்னா அதுக்கு அடுத்த லைன் யார் படிக்கிறது?
ம் சரி. ம் ம்
பக்கத்துல இருந்து வந்து படிப்பாங்களா?
நீங்க படிச்சு சொல்லுங்கண்ணா அடுத்த லைனு.
தம்பி இருப்பா வர, ஒரு மொழியை பத்தி அவமானப்படுத்துறாங்க, தமிழ்நாட்டு எம்பி அவமானப்படுத்துறாங்க, கூட சேர்ந்து கண்டிக்க துப்பு இல்ல வந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க.
ம்
போய் தேவேந்திர பட்னவிஸ் பார்த்து கத்துக்குங்க. உங்க கட்சிக்காரு அவரு, அவர் கூட்டணி கட்சி முதலமைச்சர் இல்ல, கண்டிக்கிறாருல தைரியமா, உங்களுக்கு துப்பு இல்ல தப்பு கண்டிக்கிறதுக்கு.
ம் ம் இப்போ
என் வீட்டுக்கு பணத்தை கேட்டாங்க, இந்த மாநிலத்துக்கு தானே நிதி கேட்டாங்க.
இந்த பிஎம்சி திட்டத்துக்குள்ள வந்தாதான் வந்து அந்த பணம் வரும்.
சார் இருங்க சார், வர தம்பி என்ன கோவப்படுறாரு.
ம் ஆ
தேவேந்திர பட்னவிஸ் யாருக்கா குரல் கொடுத்தாரு? மராட்டியத்துக்கு தானே குரல் கொடுத்தாரு.
இல்ல நீங்க இப்ப இத்தனை தமிழ் சொன்னீங்களே, இத்தனை தமிழ் புலக்கியத்தை சொன்னீங்களே, தமிழுக்காக தன் மண்ணுக்காக தமிழுக்காக என்ன பண்ணிருக்காங்க?
ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்ல? வரங்க வர தம்பி, உங்க டைம் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
வரேன். ம் ம் ம்
நீங்க பேசும்போது அண்ணன் ஒரு லைன்ல கூட குறிக்கல, குறிச்சு வச்சுக்கிட்டு
இல்ல நான் என்ன பத்தி
இல்லை,
சொல்லுங்கன்னு அர்த்தம்.
இல்ல
ஒரு நிமிஷம், அவர் முடிச்சிட்டோம்.
குறிச்சு
இண்டிபெண்டா
ம்
தம்பி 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 ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம்னா ஒரே நிமிஷம்.
இல்லை, அவர் முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
குறிச்சு வச்சுக்கிட்டு சொல்லுங்க. நான் நீங்க பேசும்போது நான் குறிக்கிடல, நாங்க கேட்கறத பேசுங்க.
ம் ம்
ஒரு நிமிஷம். இந்த நாட்டுல இந்த நாட்டுடைய பிரதமர் வெளிநாட்டுக்கு போறாரு, தமிழ் சிறந்த மொழி, ஆதிகால மொழி எல்லாம் பேசுறீங்க. விவேக் கேட்கிற மாதிரி தான் கேட்கணும். எப்பா பேர் வச்சு சோறு வச்சியான்னு வச்சிங்களா? வருஷம் வருஷம் கல்விக்கான நிதியை குறைப்பீங்களா? ஆனா வந்து கல்வி இவங்க வளர்த்துருவாங்களாம்.
ம்
ஒன்றிய பட்ஜெட்ல வருஷம் வருஷத்துக்கு கல்விக்கான நிதி குறைக்கப்படுதா உயர்த்தப்படுதா?
ம்
நான் எளிமையா கேக்குறேன். வருஷம் வருஷம் கல்விக்கான நிதியை குறைச்சிட்டு நான் வந்து கல்வியை வளர்க்கிறேன். என்ன வளர்க்கிறேன்?
ம்
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த நாட்டுல பேசப்படுற மொழிகளா 3372 மொழிகள் இருக்கு.
ம்
10 லட்சம் பேருக்கு மேல பேசுற மொழியா 29 மொழிகள் இருக்கு. 10,000 பேர் பேசப்படுற மொழிகளா 122 மொழிகளும் 216 மொழிகளும் இன்னொரு அட்டவணையில இருக்கு.
ம்
இந்த நாட்டுடைய அலுவல் மொழியா இந்தியும் ஆங்கிலமும் இருக்கு. துடிக்கிறாங்கல்ல சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும். சமஸ்கிருதத்தை மிகப்பெரிய சர்வே எடுத்தா கூட 14,135 பேர் தான் சமஸ்கிருதத்தை பேசுறாங்க.
ம்
இன்னைக்கு ஒரு அமைச்சர் இன்னொருத்தர் சொல்றாரு, தேவ பாஷை சமஸ்கிருதம். அப்ப நாங்க யாரு?
ம்.
என் மொழின்னா அப்ப என் மொழி நான் அப்புறம் ஏதாவது சொல்லிட போறேன் சார், லைவா இருக்குன்னு பாக்குறேன்.
சரி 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 சரி, அது ஓகே.
இல்ல இருங்க இருங்க சார் வரேன்.
இல்ல அது நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல இத பாருங்க, எதை வேணா விட்டு கொடுப்போம்.
அண்ணாமலை ஒரு ட்விட் போட்டு கொஸ்டின் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னும்
ஒரு நிமிஷம், எதை வேணா விட்டு கொடுப்போம், மொழியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுங்க.
கண்டிப்பா இல்ல திமுகவினர் வந்து நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் சொன்னதுல என்ன குறை கண்டீர், உண்மைதானே அப்படின்னு அண்ணாமலை வேற ட்வீட் போட்டு அதை சொல்றாரு.
முதல்ல நான் சொல்லிடுறேன், புரியுதா? அசிங்கமா இல்ல அண்ணாமலைக்கு?
ம்
நான் கேக்குறேன், அசிங்கமா இல்ல உனக்கு? நீ சார்ந்த மாநிலத்தை சேர்ந்த எம்பி இருங்க சார் வரேன். நீங்க சார்ந்த, நீங்க பிறந்து வளர்ந்து நீங்க வாழ்ற உங்களுக்கு அடையாளம் கொடுக்குற இந்த மாநிலத்தோட எம்பிகளை அவங்க அவமானப்படுத்துவாங்க, உட்காந்து வேடிக்கை பார்ப்பீங்களா? ஏன் மக தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கிற உணர்வு உங்களுக்கு ஏன் இல்ல?
ம்
ஏன் நீங்க ப்ரௌடு கண்டனிக்கணும்னாலயா? பொய் பொய்யா பேசிக்கிட்டு மொழியை அடமானம் வச்சுக்கிட்டு மொழியை அவமானப்படுத்திக்கிட்டு தேர்தலில் நின்னு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி நீங்க சேர்ந்து வாங்க.
ம்.
தமிழ்நாட்டு மக்களை பத்தி உங்களுக்கு தெரியவே இல்லை சுத்தமா.
அதே ஏழை எளிய மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் சாயம் வெளுத்து விட்டது, இனியும் தமிழக மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாதுன்னு ஒரு இன்னொரு பாயிண்ட் பதில் சொல்றாரு.
தம்பி.
ம்
அதே தான் அந்த WhatsApp பார்த்துட்டு வந்து அந்த தம்பியும் பேசிச்சு.
ம்
மும்மொழி கொள்கை எத்தனை சதவீதம் வரும் சார் தமிழ்நாட்டுல?
ம்
சிபிஎஸ் தம்பிக்கு மருந்து தமிழ்நாட்டுல சிபிஎஸ்சி ஸ்கூலோ மெட்ரிக் ஸ்கூல் எவ்வளோ?
ம் ம்
அரசாங்க பள்ளிக்கூடங்கள் எவ்வளோ? 37,844க்கு மேல் அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
ம்
வெறும் 12,000 பள்ளிக்கூடங்கள் தான், 12,814 பள்ளிக்கூடங்கள் தான் இருக்குது.
ம்.
இது வந்து எப்படி ஒன்னாயிடும்? ஏதாவது ஒரு விஷயம் பேசுறீங்கன்னா ஒரு தார்மீகமான ஒரு நியாயம் இருக்கணுமா இல்லையா?
அவங்க தொடர்ந்து என்ன சொல்றாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை முயலுது அப்படின்றாங்க. அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், தேசிய கல்விக் கொள்கை எல்லாருக்கும் தான் கொடுக்குது இல்ல.
ம்
குஜராத்ல எத்தனை மொழி? உத்தரப்பிரதேச பிஜேபி ஆளுகின்ற உத்தரப்பிரதேசத்துல எத்தனை மொழி?
ம்
ராஜஸ்தான்ல எத்தனை மொழி? மத்திய பிரதேசத்துல எத்தனை மொழி? சத்தீஸ்கர்ல எத்தனை மொழி?
ம்
பீகார்ல எத்தனை மொழி? சார், இருமொழி கொள்கையில படிச்ச நாம இன்னைக்கு உயர்கல்வியில நம்பர் 1 மாநிலமா இருக்கும்.
ம்
அந்த தம்பிக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல.
ம் ம்.
பெண் கல்வியில நம்பர் 1 மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. பெண்கள் அதிகப்படியா படித்து விட்டு வேலைக்கு போற மாநிலம் தமிழ்நாடா இருக்குது.
சரி.
இன்னைக்கு இந்தியாவில அதிக தொழிற்சாலைகள் இருக்கிற மாநிலமா தமிழ்நாடு இருக்கு.
ம்.
அதிகப்படியான உற்பத்தி கொடுக்கிற மாநிலமா தமிழ்நாடு இருக்கு.
சரி.
ஜிடிபில நம்பர் 2 மாநிலமா தமிழ்நாடு இருக்கு.
ம்.
தனி மனித வருமானத்துல நம்பர் 2 தமிழ்நாடு இருக்கு. நான் கேட்கிறேன், இருமொழி கொள்கையில படிச்சுட்டு தான் சார் அப்துல் கலாம் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி வரைக்கும் போனாரு.
ம். ஓ, இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இருமொழி கொள்கை மட்டும் போதும் அப்படின்றத தமிழ்நாடு அரசு முடிவு பண்றாங்க. இப்ப அதை ஏற்க மறுக்கிறாங்க.
சார் எனக்கு என்ன தேவையோ, ஒரு நிமிஷம் சார், நான் கேக்குறேன், எனக்கு என்ன தெரிஞ்சு நான் என்ன வேணா புரிஞ்சேன்.
ஏற்க மறுக்கிறாங்க. என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது?
நான் திரும்ப சொல்றேன், எதுல விளையாடுங்க, தமிழ்ல விளையாடாதீங்க. விளைவு ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப மோசமா இருக்கும்.
ம்
சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
ம்
கொடுக்க வேண்டிய காசை கொடுக்குறீங்க. நாங்க வரி கட்டினா உங்களுக்கு ஏதுங்க பணம்?
ம்
நாங்க பணம் உங்களுக்கு வரி கட்டலினா உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கு?
இது அடுத்த கட்டத்துக்கு போச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வரி கட்டுறதை நிறுத்திடுவோம் அப்படின்ற அளவுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க போல இருக்கே.
போவோம் போவோம், நீங்க பாருங்க, நான் தான் சொல்றேன், போவோம். வெயிட் பண்ணி பாருங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க.
ம். சரி சார், சரி வரேன்.
பிஜேபிக்கு தெரியல தமிழ்நாட்டுல தமிழ்னா திமுகனா என்னன்னு. அவங்க போக போக உணர்வாங்க.